Hello viewers, welcome to Brzee Life channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு pooranam kozhukkattai எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ரெடிமேட் அரிசி மாவு பேக்கெட்டு தான் அணில் மாவு வாங்கியிருந்தேன், அதில் தான் செய்கிறேன். நீங்கள் அரிசி மாவு வாங்கினா அதை வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பெரிய அகலமான ஒரு கடாயில் அரை மூடி தேங்காய் துருவலை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். முதல்ல நான் வந்து பூரணம் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போது தேங்காய் நல்லா இப்படி எடுத்து போடும்போது உதிர்ந்து விழணும். ஈரம் சுத்தமாக போனால் தான் அந்த பதம் வரும். பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வெள்ளை எள் எடுத்துருக்கிறேன். எங்கள் வீட்டு பழக்கத்துக்கு அந்த மாதிரி வெள்ளை எள் செய்வோம். கருப்பு எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதை வந்து நல்லா கொஞ்சம் பொரிய விடணும். நல்லா லைட்டாக பொரிஞ்சு வரும்போது கருகிடாமல் தீய விடாமல் நம்ம கைவிடாமல் கலரணும். இப்போது அதை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டேன். இப்போது இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பல்ஸ் மோடில் வச்சு ஒன்றும் பாதியமாக, அதாவது ரவை பதத்துக்கு லைட்டாக அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து தேங்காய் துருவலில் இந்த நம்ம வறுத்து அரைச்ச எள்ளு பொடியை சேர்த்துப்போம். நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் ஒயிட் சுகர் தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் வெல்லம் பாகு பதம் எடுத்துகிட்டு தேங்காய் துருவலை போட்டு ஸ்டவ்வில் வச்சு அது லூஸாக இருக்கிற பதம் வந்து டைட்டாக ஓரளவுக்கு லூஸாக இல்லாமல் டைட்டாக ஆகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். ஒவ்வொருத்தர் பழக்கம் அந்த மாதிரி. நான் வந்து ஒயிட் சுகர் போட்டு செஞ்சது. இப்போது நான் அணில் பேக்கெட் மாவு கொழுக்கட்டை மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் நார்மல் அரிசி மாவு எடுத்திங்கன்னா ஒன் டைம் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து மைதா மாவு 2 ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கிறேன். இது ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாவு வந்து வறண்டு போய் காஞ்சி போகாமல் இருக்கும். ஆறுனா கூட சாஃப்டாக இருக்கும். அது கஞ்சி பதம் இருக்கிறதுனால விண்டு போகாமல் கிராக் விடாமல் இருக்கிறதுக்கும் இந்த ரீசனுக்காக சேர்க்கறது. இது ஆப்ஷனல் தான். இப்போ வந்து அரை கிலோ பேக்கெட்டுக்கு ரெண்டு டம்ளர் அளவு இருக்கும் அதில் மாவு. இப்போ அதுக்கு 1க்கு 2 பங்குன்ற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு கரைச்சி வச்சுருக்க மைதா மாவு இதில் போட்டு நல்லா கலந்து கொடுக்கலாம். இது கொதி வர ஸ்டேஜில் நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு பேக்கெட்டில் இருக்கிறத சேர்த்துக்கலாம். இங்கே பக்கத்தில் கொஞ்சம் சுடு தண்ணி கொஞ்சம் ரெடியாக வச்சுக்கணும். சப்போஸ் தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் மேலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். போட்டு கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கிண்டிட்டு கெட்டியாக ஆகிற அளவுக்கு நல்லா கலரி கொடுக்கணும். சால்ட்டு போடணும் இதில் முக்கியமாக. நான் ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கேன் அதில். அந்த தண்ணியில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட சால்ட்டோட ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டா ஒட்டாமல் வரும் அதில்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு மேலே சுடு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொதிக்கிற தண்ணியில் சால்ட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த மைதா மாவு பேஸ்ட்டை கலந்துட்டு இந்த கொழுக்கட்டை மாவை மேலே போட்டு நல்லா கிண்டிட்டு நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கொஞ்சம் சூடு கை பொறுக்க வரும்போது கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது மாதிரி அந்த சூட்டுலேயே கொஞ்சம் வேகும் மாவு. மூடி வச்சிடலாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இது நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு கையில் எண்ணெய் தொட்டுட்டு இல்லை கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு ஈஸியாக எப்படி பண்ணான்னா ஒரு பாலித்தீன் பேப்பரில் இல்லை வாழை இலையில கூட செய்யலாம். ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கவர் ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா ஈஸியாக வரும். சீக்கிரமாக குயிக்காக பண்ணிடலாம் இந்த வேலையை. கையில் பண்ணலாம். இது ஈஸியாக பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. பாருங்கள், இப்போ அந்த பூர்ணத்தை எடுத்து அது உள்ளே வச்சு அப்படியே மடித்தோம்னா அழகாக ஒட்டிக்கும். நம்ம லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் அதை அட்ஜஸ்ட் பண்ணலாம். அந்த எட்ஜெல்லாம் நல்லா ஒட்டி விடலாம். இந்த மாதிரி ரெண்டு கையில் மடிச்சுட்டு அந்த எட்ஜிலேருந்து அந்த பூர்ணம் வராமல் இருக்கிறதுக்கு கையில் கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா ஓரம் சீல் ஆகிடும் நல்லா. பாருங்கள், இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக எல்லாமே ரெடி பண்ணிடலாம். கடகடன் ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம் இந்த மாதிரி. இப்போது உங்களுக்கு எவ்வளோ வருதோ எவ்வளோ பீஸ் வருதோ ரெடி பண்ணிவிட்டு ஒன்று மேலே ஒன்று வைக்கக்கூடாது, ஒட்டிக்கும். அதனால் இட்லி பாத்திரத்தை ஸ்டவ்வில் அடியில் தண்ணி வச்சு ஸ்டவ் ஹையில் வச்சு ஹீட் ஆனதும் ஒரு துணி போட்டு, காட்டன் துணி போட்டு அதில் வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு ஹையில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம், ஒரு 15 to 20 நிமிஷம் வேகணும். பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு வெந்துருச்சுன்னா ஒரு 15 to 20 நிமிஷம் வெந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் ஆறணும், அப்போ தான் முழுசாக எடுக்க வரும், இல்லைன்னா உடச்சிக்கும். கொஞ்சம் ஆற விட்டு லேசாக துணியிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆற விட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி முழுசாக வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ட்ரை.